صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله بأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. وقال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت رحمة وما بعثت لعانا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேரருளாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும். வையகம் வழி நடக்க வல்ல அல்லாஹுவின் பாதனை தன்னடையாக்கி சென்ற தாஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்தம் வழிமுறைகளை நழுவாது பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும், அவர்கள் வழிநின்ற தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே குழுமியிருக்கக்கூடிய நம்மவர்கள் அத்துணை பேரின் மீதும் எல்லாம் உள்ள அல்லாஹுவின் கருணையும் கரிசனமும் பேரருளும் பேரன்பும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டும் ஆகுக.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பேராசியால் குவைத் மிஸ் மஜ்லிஸ் இஹ்யாஉ சுன்னா ஏற்பாடு செய்திருக்கின்ற மாபெரும் சீரத்து நபி விழா சீரும் சிறப்புமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் இஸ்லாத்தின் முகவனாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமூக ஆர்வலர், சமுதாயத்தின் உயிர்நாடியாக, சமுதாயத்தின் சேவையராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய TVS Hyder அலி ஹாஜியார் அவர்கள் நம்முடைய உள்ளங்களையாம் தொடக்கூடிய அளவுக்கு, நம்முடைய கண்களில் கண்ணீர் கசியக்கூடிய அளவுக்கு சில பல கருத்துக்களை முன்வைத்தார்கள். எல்லா சமூகத்திற்கும் தேவையான கருத்துக்கள். அந்த கருத்துக்கள் படி ஒரு மனிதன் வாழ்ந்தால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை இம்மையிலேயும் மறுமையிலேயும் மிக சிறப்பாக மிக மேலாக அமைந்துவிடும். எல்லோரும் எடுத்துச் செல்லக்கூடிய ஆழிய கருத்துக்களை அன்பான முறையிலே மிக அற்புதமான முறையிலே எடுத்து சொன்னார்கள். அண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் வந்த தலைவர்களில் மிக சிறந்த தலைவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றப்படுகிறார்கள், புகழப்படுகிறார்கள். முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, முஸ்லிம்கள் அல்லாத மற்ற அறிஞர்களும் மாற்று மதத்தை சார்ந்த அறிஞர்களும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வரலாறையும் வாழ்க்கையையும் போற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். அமெரிக்காவை சார்ந்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய உயிரியல் பேராசிரியர் உலகத்தில் வாழக்கூடிய 100 அறிஞர்களை தேர்வு செய்து அவருடைய வரலாறுகளை படித்து பார்க்கின்றார். அதிலே அவருக்கு அதிகமாக கவர்ந்தது முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு தான்.
ஆகவே தி ஹண்டர் என்று அவர் எழுதிய அந்த நூலிலே முகமது நபியுடைய வரலாறை முதல் வரலாறாக பதிவு செய்கிறார். ஆனால் அவர் ஒரு கிறிஸ்துவர். தன்னுடைய தலைவர் ஈசா நபியை மூன்றாவது இடத்திலே கொண்டு வந்தார். இரண்டாவது இடத்திலே விஞ்ஞானி ஐசக் நியூட்டனை கொண்டு வந்தார். ஆனால் நம் உயிரின் மேலான கண்மணி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 100 தலைவர்களிலே முதல் தலைவராக தன்னுடைய நூலிலே பதிவு செய்துவிட்டு அதற்குரிய காரணத்தையும் சொன்னார். இந்த உலகத்திலே வந்த தலைவர்களுடைய வாழ்க்கையை நான் படித்து பார்த்தேன், சுவைத்து பார்த்தேன். ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு வித்தியாசமாக இருந்தது. அவர் ஆன்மீக தலைவராகவும் இருந்தார், அரசியல் தலைவராகவும் இருந்தார். சொன்னதை செய்தார், செய்ததை சொன்னார். என்றைக்குமே சொல்லோடு அவர் செல்லவில்லை. சொன்னதை செய்தார், செய்ததை சொன்னார். வாழும்போதெல்லாம் மற்றவர்களுக்காக வேண்டிய வாழ்ந்து சிறந்தவர் என்ற ஒரு வரலாறை நான் தெரிந்தவுடன் அவர்தான் உலக தலைவர்களிலே மிக சிறந்தவர் என்பது என்னுடைய மனதிலே பட்டு என்னுடைய புத்தகத்திலே அதை நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன் என்று அங்கே சொல்லி காட்டியிருக்கின்றார். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே வந்த தலைவர்கள், அறிஞர்கள் அவர்களை போற்றுகின்றார்கள். நபி தோழர்களிலே ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் இருந்தார். அந்த கவிஞர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து ஒரு கவிதை படித்தார். மா இன் மதஹது முஹம்மதன் மகாலதி வலாக்கின் மதஹது மகாலதி பிமுஹம்மதி. என்னுடைய கவிதையிலே முகமது நபியை நான் புகழ முடியாது. பிறகு ஏன் நான் புகழ்கிறேன் என்று சொன்னால், முகமது நபியை புகழ்வதால் என்னுடைய கவிதைக்கு புகழ் வருகிறது என்று சொல்லி காட்டினார். ஆக நபிகள் நாயகத்திற்கு நாம் விழா எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் அவர்களுக்கு புகழ் சேருகிறதோ இல்லையோ, நமக்கு புகழ் வந்து சேரும். நம்முடைய வாழ்க்கையை இறைவன் சீரும் சிறப்புமாக ஆக்குவார். அதன் காரணத்தினால்தான் உலகம் முழுவதும் மீலாது நபி, சீரத்து நபி என்ற பெயரிலே நபிகள் நாயகத்தினுடைய வரலாறுகளையும் அவருடைய வாழ்க்கை நெறிகளையும் உலகம் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு அரபு கவிஞர் கவிதை எழுதினான். அந்த கவிதை எழுதிவிட்டு அவன் சொன்னான், என் கலிமா விரலிலே முகம்மது என்று எழுதினேன், கலிமா விரலிலும் கஸ்தூரி வாடை அடித்தது என்று எழுதியிருந்தான். ஆக அந்த நபியை பற்றி பேசுவதாலும் எழுதுவதாலும் நம்முடைய வாழ்க்கை மணக்கிறது, நம்முடைய வாழ்க்கை திருப்பு முனையாக மாறுகிறது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது எத்தனையோ விழாக்களை நாம் கலந்திருப்போம். ஆனால் முகம்மது நபியினுடைய சீரத்து விழாவிலே, வரலாற்று விழாவிலே நாம் கலந்திருக்கிறோம் என்று சொன்னார். இதற்கு பிறகு எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய வாழ்க்கையிலே சுபிட்சத்தையும் மகிழ்ச்சியையும் அதிகமாக வழங்குவான் என்பதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே முஸ்லிம்களுக்கு மாத்திரம் இறை தூதராக வந்தார்களா? இல்லை, எல்லா மனிதர்களுக்கும் இறை தூதராக வந்தார்கள். அவர்களுக்கு முன்னால் வந்த இறை தூதர்கள் ஒவ்வொரு சமூகத்திற்காக வந்தார்கள், குறிப்பிட்ட சமூகத்திற்காக வந்தார்கள். ஆனால் இறுதியாக வந்த இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட சமூகத்திற்காக வேண்டி, அதாவது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் இறை தூதராக வரவில்லை, உலகத்திலே வாழக்கூடிய மனித சமுதாயத்திற்காக வேண்டி இறை தூதராக வந்தார்கள். இதை பற்றி அல்லாஹ்வே குர்ஆனிலே அறிவிப்பான், வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ். நபியே நாயகமே, உம்மை மனித குலம் முழுமைக்கும் இறை தூதராக அனுப்பியிருக்கிறோம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே நாயகமே, உம்மை அகில மக்கள் அனைவர்களுக்கும் ஒரு அருள் பிழம்பாக நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கின்றான். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டாடுவது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் சொந்தமல்ல, எல்லா மதத்தினர்களும் கொண்டாடலாம். காரணம், அவர்கள் காட்டிய நெறிமுறைகள், அவர்கள் காட்டிய வழிமுறைகள் பொதுவானதாகவே இருக்கின்றது. அரசியலாக இருந்தாலும், பொருளாதாரமாக இருந்தாலும், ஆன்மீகமாக இருந்தாலும், அவர்கள் எதை இந்த உலகத்திற்கு காட்டினார்களோ அத்தனையும் அத்தனை மனிதர்களும் பின்பற்றக்கூடிய வகையில் தான் அமைந்திருக்கிறது. முஸ்லிம்கள் மாத்திரம் பின்பற்றக்கூடிய முறையிலே அவைகள் அமையவில்லை. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சீரத்து நபி விழாவிற்கு எல்லா மதத்தினர்களும் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் எல்லோருக்கும் சொந்தமானவர்கள், முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுக்கு சொந்தமானவர்கள், இளைஞர்களுக்கு சொந்தமானவர்கள், பெரியவர்களுக்கு சொந்தமானவர்கள், பெண்களுக்கு சொந்தமானவர்கள், அது போன்று மாற்று மத சகோதரர்களுக்கும் சொந்தமானவர்கள் நபிகள் நாயகம். சொல்லப்போனால் நம்மிடையே வாழக்கூடிய மிருகங்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தக்காரர்கள். ஆக இந்த உலகத்திலே வந்த தலைவர்களிலே மிக சிறந்த தலைவராக, உன்னத தலைவராக, உத்தம தலைவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். அவர்கள் மதீனா நகருக்கு வந்துவிட்டால் அவர்களை சுற்றி சிறுவர்கள் சூழ்ந்துள்வார்கள். சிறுவர்களை நபிகள் நாயகம் ஒட்டகத்திலே ஏற்றி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள். ஆக சிறுவர்களோடும் தங்களுடைய பொழுதை நபிகள் நாயகம் கழித்திருக்கிறார்கள். இளைஞர்களுடைய பட்டாளம் நபிகள் நாயகத்தை சூழ்ந்து கொண்டே இருக்கும். அவருடைய தோழர்களிலே அதிகமானவர்கள் இளைஞர்களாகத்தான் இருந்தார்கள். அதே போல முதியவர்களுடைய கூட்டமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். முதியவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்தார்கள். அவர்களுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா பெருமானாரை விட 2 வயது மூத்தவர்கள். ஆனால் மற்றவர்களிடத்திலே கேட்டால், மற்றவர்கள் கேட்டால் நீங்கள் பெருமானாரை விட வயதிலே மூத்தவரா என்று கேட்டால், எனக்கு வயதுதான் மூப்பாக இருக்கிறது, ஆனால் கண்ணியத்திலே அந்தஸ்திலே என்னை விட சிறந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று எடுத்துச் சொல்வார்கள். ஆக பெரியவர்களை தெரியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணுகுமுறையோடு இருந்தார்கள். அதே போன்று பெண்களை பேய் என்று ஒதுக்கிய அரபுலகத்திலே பெண்கள் கண்ணாடி பாத்திரங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தார்கள். பெண்கள் கண்ணாடி பாத்திரத்தை போன்று அவர்களை கையாள வேண்டும். அதை இறுக்கமாக பிடித்தால் உடைந்துவிடும், அதை இறுக்கமாக பிடித்தால் உடைந்துவிடும், அதை லேசாக பிடித்தாலும் கீழே விழுந்துவிடும். பெண்களை நடுநிலையாக கையாள வேண்டும், அவர்கள் கண்ணாடி பாத்திரங்களை போன்றவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். பெண்களிலே கணவனை இழந்த விதவைகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியம் கொடுத்தார்கள். அரபுகள் விதவைகளை ஒதுக்கினார்கள், அவர்களுக்கு வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொன்னார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதவைகளுக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கிறது என்று தன்னுடைய முதல் மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விதவை பெண்ணாக இருந்தார்கள். ஏற்கனவே 2 பேர் திருமணம் முடித்திருந்தார்கள். அவர்கள் விவாகரத்து செய்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது கணவராக அன்னை ஹதீஜாவை திருமணம் முடித்து அரபுலக மக்களுக்கு விதவைகள் கண்ணியமானவர்கள், அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து காட்டினார்கள். அதே போன்று சகோதர உறவுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றி சொன்னார்கள். அஹவானி கல் யதானி, இரண்டு சகோதரர்கள் இரண்டு கைகளை போன்றவர்கள். தகசிலி இஹ்தாஹுமல் உஹ்ரா, ஒரு கை இன்னொரு கையை கழுவி விடுகிறது. இரண்டு சகோதரர்கள் இரண்டு கைகளை போன்று ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் அன்றைக்கே சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே என்று இன்றைக்கு சகோதரர்கள் பிரிந்து வாழ்கிறார்கள், விலகி வாழ்கின்றார்கள். அருமையானவர்களே, அதுபோன்று சகோதரிகளும் ஒற்றுமையானவர்கள் தான், அவர்களும் சேர்ந்துதான் வாழ வேண்டும். ஆனால் இன்றைக்கு உள்ள சூழ்நிலை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு மனைவி கணவன் சொல்றான், இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சுனாமி வருது அப்படின்னா, மனைவி கேட்ட அவனுக்கு கணவன் கேட்டா, இங்கே கடலே இல்லையே, எப்படி நம்ம வீட்டுக்கு சுனாமி வரும்? உங்க அக்கா தான் வருது, உங்க அக்காவுக்கு பேர் நான் சுனாமியை வச்சிருக்கேன். ஏன்னா சுனாமி வந்து எப்படி சுருட்டிட்டு போகுமோ அதே மாதிரி உங்க அக்கா வந்து சுருட்டிட்டு போகும், அதனால உங்க அக்காவுக்கு பேரு சுனாமின்னு வச்சிருக்கேன்னு சொல்லி காட்டினாலாம். ஆக அருமையானவர்களே, இன்றைக்கு சகோதர உறவுகள் கெட்டு கிடக்கிறது, வந்தவர்களால் கெட்டு கிடக்கிறது. அவர்கள் கணவனுடைய சகோதரிகளை சகோதரர்களை அனுசரித்து ஆதரித்து வாழ்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறையாக இருக்கின்றது. அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகின்ற பொழுது மாற்றார்களோடு பாச நேசமாக வாழ்ந்தார்கள், அவர்களை ஒதுக்கி வாழவில்லை. நபிகள் நாயகம் அவருடைய வீட்டிலேயே மாற்று மதத்தை சார்ந்தவர் தான் பணியாளராக இருந்தார். நபிகள் நாயகம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பயணம் செய்கின்ற பொழுது பயண வழிகாட்டியாக ஒரு மாற்று மத சகோதரர் தான் இருந்தார். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழுகின்ற பொழுது மாற்று மதத்தினர்களை ஆதரித்து தான் வாழ்ந்தார்கள், மத நல்லிணக்கத்தோடு தான் வாழ்ந்தார்கள். ஒருவர் வந்து இஸ்லாத்தை ஏற்கிறார், அவர் விடைவிட்டு செல்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாரு, வழியில மாற்று மத சகோதரருடைய வாகனம் ஏதாவது இருந்தா அதை நான் எடுத்துக்கலாமா?
அவர் மாற்று மதத்தினரா, அவருடைய அந்த வாகனத்தை நான் எடுத்துக்கலாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள், மாற்று மதத்தினுடைய வாகனத்தை கூட தொடக்கூடாது, அதை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அவர்களை பாதுகாப்பதை போல அவருடைய வாகனத்தை நீங்கள் தொடக்கூடாது, அதையும் பாதுகாக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப தங்களோடு வாழக்கூடிய மனிதர்களை அவர்கள் மதித்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பள்ளிவாசலிலே ஆயிரக்கணக்கான தோழர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். அந்த வழியே ஒரு யூதருடைய ஜனாசா பிரேதத்தை எடுத்து செல்கின்றார்கள். நபிகள் நாயகம் அந்த ஜனாசாவை பார்த்தவுடன் அழுதார்கள். தோழர்கள் கேட்டார்கள், அந்த ஜனாசா முஸ்லிமான ஜனாசா இல்லையே, அது மாற்று மதத்தினுடைய ஜனாசாவாச்சே, அதற்கு ஏன் நீங்க அழுகிறீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே மனிதனத்தை பார்த்தார்கள், மனிதத்தை பார்த்தார்கள். அலைசத் நஃப்ஸன், அது ஒரு உயிர் இல்லையா என்று கேட்டார்கள். அந்த எடுத்து செல்லக்கூடிய ஜனாசா அதுவும் ஒரு உயிரோடு தான் வாழ்ந்தது. இங்கே எங்கே மதம் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாற்று மதத்தினுடைய பிரேதத்தை பார்த்து அழுதார்களே என்று சொன்னால், இதுதான் மனித நேயம். இந்த மனித நேயத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு போதித்திருக்கின்றார்கள். அத்தகைய நல்ல போதனைகளை, நல்ல அறங்களை சொல்வதற்காக வேண்டித்தான் நாடு முழுவதும் சீரத்து நபி விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை பற்றி தந்தை பெரியார் அவர்கள் புகழ்ந்து பேசியிருக்கின்றார். உங்களுக்கு சகோதரத்துவம் வேணுமா? உங்களை சகோதரர்களாக மதிக்க வேண்டுமா? முகமது நபி கொண்டு வந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு செல்லுங்கள் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்லி காட்டினார். டாக்டர் பெர்னாஷா அவர்கள் இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். அவர் சொல்லி காட்டினார், நபிகள் நாயகத்தினுடைய குணம் எனக்கு நல்லா பிடிக்கும். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த நெறிகளை நான் நேசிக்கிறேன், முடிந்தால் அவர்களுடைய நெறிகளை நான் பின்பற்றுவேன் என்று டாக்டர் பெர்னாஷா அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இப்படி உலக அறிஞர்கள் பார்வையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மதிப்பு பெற்றிருக்கின்றார்கள். ஆக நம்முடைய டாக்டர் கலைஞர் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மேடையிலே புகழ்ந்து பேசினார். நாங்கள் நபிகள் நாயகம் அல்ல, நாங்கள் நபிகள் நாயகம் அல்ல, ஆனால் அவர் கொண்டு வந்த நெறிகளை மதிக்கிறோம் என்று சொல்லி காட்டினார். ஆக இந்த உலகத்திலே அதிகமாக மனித நேயங்களையும் மனிதனுடைய மேன்மைகளையும் பேசியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதன் காரணமாகத்தான் உலகத்திலே சிறந்த 100 தலைவர்களிலே முதலிடம் பெற்றார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதே போல கூகுள் நடத்திய ஆய்வுலையும் முகமது நபியே உலகத்தின் முதல் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். உலகத்திலே உள்ள 90% மக்கள் முகமது நபிக்கு ஓட்டளித்து இந்த உலகத்திலே மிக சிறந்த தலைவர் முகமது நபி என்று தேர்வு செய்திருக்கிறார்கள் கூகுளிலே. அப்படிப்பட்ட தலைவரை பின்பற்றக்கூடிய நாம் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே எந்த நெறிகளை போதித்தார்களோ, எந்த மத நல்லிணக்கத்தை சொன்னார்களோ அதன்படி நாம் வாழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னாசு குல்லுஹும் இயாலுல்லாஹ், மனிதர்கள் அனைவர்களும் இறைவனுடைய குடும்பம் என்றார்கள். அதிலே முஸ்லிம் என்று சொல்லவில்லை, காபிர் என்று சொல்லவில்லை, யகூதி என்று சொல்லவில்லை, நஸ்ரானி என்று சொல்லவில்லை, மனிதர்கள் அனைவரும் இறைவனுடைய குடும்பம் என்று சொன்னார்கள். இவர்களிலே மிகவும் நல்லவர் யார் தெரியுமா? அந்த இறைவனுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடியவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது உலகத்திலே வந்த தூதர்களிலே இறுதி தூதராக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலக மக்களுக்கே தூதராக வந்தார்கள். முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, உலக மக்களுக்கே தூதராக வந்தார்கள். அப்படிப்பட்ட தூதருடைய சீரத்து நபி விழாவில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை நாம் வாசிப்போம், அவருடைய வாழ்க்கையை நாம் சுவாசிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய நல்வாய்ப்பை உங்களுக்கும் எமக்கும் தந்தருவானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.